சர்ச்சையும் SV சேகரும் ஒட்டி பிறந்த இரட்டை சகோதரர்கள் போல எப்போதுமே ஏதாவது ஒரு சர்ச்சையில் சிக்கிக்கொண்டு நொங்கு நூடுல்ஸ் ஆவது அவரின் வழக்கம். அந்த வகையில் தற்போது அவர் ஒரு சீரியலில் கமிட் ஆகி இருக்கிறார். அந்த சீரியலின் ப்ரொமோ தான் தற்போது வெளியாகி உள்ளது. அதில் சின்ன பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுகிறார். அது தற்போது பேசு பொருளாகி உள்ளது. நாடக கலைஞரான SV Sekar நாடக பிரியா என்ற நாடக குழுவை தொடங்கி அதில் ஏராளமான நாடகத்தில் நடித்து வந்துள்ளார். அதன் பின் நினைத்தாலே இனிக்கும் என்ற படத்தில் ஒரு வேடத்தில் நடித்திருந்தார். பின் வறுமையின் நிறம் சிவப்பு, குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு, கோபுரங்கள் சாய்வதில்லை போன்ற வெற்றி படத்தில் நகைச்சுவை நடிகராக நடித்து வந்தார். அரசியலில் ஈடுபாடு கொண்ட இவர் 2006ஆம் ஆண்டு மயிலாப்பூர் தொகுதியில் அதிமுக வேட்பாளராக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த நிலையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு SV Sekar ஒரு சீரியலில் நடித்துள்ளார். விரைவில் கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்கும் meenachisundaram என்ற சீரியலின் ப்ரோமோ ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த ப்ரோமோவில் மகன், மகள், பேத்தி, பேரன் இருக்க யாருக்கும் தெரியாமல் ஒரு சின்ன பொண்ணு கழுத்தில் SV Sekar தாலி கட்டுகிறார். இதை பார்த்த பேரன் ஐயா தாத்தாவுக்கு கல்யாணம் என்கிறான். சீரியல்களில் பொண்ணு யாருன்னு தெரியாமல் தாலி கட்டுவது, தம்பியை காதலித்து அண்ணனை திருமணம் செய்து கொள்வது என பல விஷயத்தை நாம பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த சீரியலில் தாத்தா சின்ன பெண்ணை கல்யாணம் செய்கிறார் என்றால் கதை என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இருப்பினும் இந்த பிரமோவை பார்த்த ரசிகர்கள் இனி இந்த கொடுமையை வேற நம்ம பார்க்கணுமா என கேட்டு வருகின்றனர். SV Sekar கடந்த 2018ஆம் ஆண்டு பெண் பத்திரிகையாளர்களை மிகவும் கீழ்த்தரமாக சித்தரிக்கும் பதிவு ஒன்றை SV Sekar தன்னுடைய பேஸ்புக்கில் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவு பத்திரிகையாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. பத்திரிகையாளர்களும் பத்திரிகையாளர் அமைப்புகளும் கடும் கண்டனம் தெரிவித்து SV Sekar மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இதில் SV சேகருக்கு ஒரு மாத சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்தது. பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்தும் வகையில் பதிவிட்டதற்கு பத்திரிகையாளர்கள் மத்தியில் நீதிமன்றத்திலும் மன்னிப்பு கேட்டார். பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்தும் வகையில் பதிவிட்டதற்கு பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் நீதிமன்றத்திலும் மன்னிப்பு கேட்டார். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் SV Sekar மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். ஆனால் கடந்த சில தினங்களுக்கு முன் SV Sekar நடத்திய நாடகத்தில் பெண் பத்திரிகையாளர்களை மிகவும் மோசமாக சித்தரிக்கும் வகையிலும் அவர்களை பாலியல் ரீதியாக இழிவுபடுத்தும் வகையில் காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. SV Sekar ஏற்கனவே செய்த அதே தவறை மீண்டும் செய்துள்ளதாகவும் இதன் மூலம் தான் செய்த தவறை அவர் உணரவில்லை என அவரின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்ய வேண்டும் என சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தெரிவித்துள்ளது.